விதை நேர்த்திலிருந்து வெட்டு வரைக்கும் doctor soil products, doctor soil regenerative product மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருந்தார். அதுக்கு வந்து எந்தமான எந்த அளவில் அவருக்கு பயன்பாடுக்கு வந்திருக்குதுன்னு சார் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் ஷேர் பண்ணலாமா?
சரி.
ஓகே சார், விதை நேர்த்தி பண்ணதுனால விதை நேர்த்தி பண்ணது எந்த மாதிரி வந்துருச்சு sir plant?
விதை விதை நேர்த்தி பண்ணதுல நடவுன்ன கண்ணு எதுவுமே பாதிப்பு இல்லாம எல்லாம் நல்லா ஆரோக்கியமா வந்துருச்சு.
Okay sir, okay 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 sir, okay sir.
அதுல வந்து எந்த ஆரோக்கியமும் இல்லை.
அப்போ வந்து அந்த பிளான்ட் சார் ஆரம்ப ஸ்டேஜ் எந்த மாதிரி குரோத் இருந்தது?
ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வீக்காக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டாக்டர் செயல் பண்ண பிறகு மண் நல்லா வளமாச்சு, வாழை நல்லா ஆரோக்கியமாக வந்துச்சு.
ம்
நோய் தாக்கல் அதிகமாக இல்லை.
ம்
இந்த வெயிலோட கடுமையினால வந்து அந்த மஞ்சள் நோய் பரவுச்சு.
ம்
அதையுமே டாக்டர் செயல் வந்து நிலத்துலையும் கொடுத்து மேலே ஸ்ப்ரே பண்ணோம்.
ம் ம்
அது ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. எவ்வளவு வெயில் அடித்தாலும் ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் வரைக்குமே தண்ணிக்கு நல்லா தாக்கு பிடிக்குது.
ஓ பதினஞ்சு நாள் இடைவெளியில தண்ணி கொடுத்துட்டு இருந்தான்.
தண்ணி
பதினஞ்சு நாள் இடைவெளியில தண்ணி கொடுத்தாலும் எந்த மாதிரி பாதிப்பு இல்லை சார்.
எந்த பாதிப்பும் இல்லை.
அந்த ஏரியாத்துல கெமிக்கல் ஃபார்மிங் பிராக்டிசஸ் ஃபார்மர்ஸ் இருந்தாரல்ல சார், அவரும் எத்தனை நாள் கூட்டம் தண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு?
அவங்க அவங்கெல்லாம் இந்த நல்லா ட்ரை சீசன் எல்லாம் பார்த்தீங்கன்னா மே மே மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுருவாங்க.
நாம எத்தனை நாள் தண்ணி கொடுத்துருந்தோம்?
நம்ம பத்து நாள் பன்னெண்டு நாள்.
பத்து டு பன்னெண்டு நாள். கெமிக்கல் ஃபார்மிங்ல பண்ண ஃபார்மர் வந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ்ல.
ம்
அப்போ சார் த்ரீ மூணு மடங்குல ஒரு மடங்கு தான் தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் இல்லைங்களா சார்?
ஆமாம், மூணு மடங்கு ஒரு மடங்கு தான் கரெக்டு.
அது அந்த வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டிங்கிறது வந்து நம்ம பூமியில கிடைக்கும் போது அது வந்து ப்ராப்ளம்ஸே வராது இல்லைங்களா சார்?
ஆமாம், ம் கண்டிப்பாக.
சார் எல்லாமே வந்து நம்ம தோட்டத்துல சார் பார்த்த மனசு எல்லாமே வந்து மண்புழு எந்த அளவுக்கு இருந்தது சார்?
மண்புழு வந்து அது ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதில் நம்ம ஒன்று ஒன்று ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மூணில் ஒரு பங்குலேயே வந்து நூற்றி இருபது புழு பக்கமாக இருந்துச்சு. அதாவது சிறு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பங்கு, நாலில் ஒரு பங்குல,
ஓகே, ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல. ஓகே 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 ஓ ஸ்கொயர் ஃபீட்ல நாலுல ஒரு பங்குல.
நாலில் ஒரு பங்குல வந்து நூறு நூறு நூற்றி இருபது புழு பாட்டு இருந்தது.
ஓ super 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 sir. எல்லாமே சார் வாழையோட குவாலிட்டி எப்படி வந்தது சார்?
வாழையோட குவாலிட்டி நல்லா நல்லா இருந்துச்சு. நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்தது.
நல்லா தார் நல்லா போக்கா வந்தது. காய் நல்லா உருட்டு லென்த்து நல்லா தார் நல்லா நல்லா வந்துச்சு.
ம்
நல்லா நிறம் நல்லா இருந்தது காய்.
ஆ
யார் மார்க்கெட்லேயே போனாலும் இது மாதிரி காய் இந்த மாதிரி தான் இருக்கணும்னு கஸ்டமர் கேட்டு வாங்குற மாதிரி தரமாக ம் தரமாக இருந்துச்சு.
டிமாண்ட்.
அதை பற்றியெல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே ஓகே சார், கடைசியில வெட்டுற டைம்ல வந்து சார் நான் forty to forty five degree temperature rise ஆயிருச்சு.
அது
அந்த டைம் சார் ஃபார்ட்டி டேஸ் வந்து தண்ணியை கொடுக்கல.
ஆமாம், ஒன்
ஃபார்ட்டி டேஸ் வந்து நம்ம சார் வாழைக்கு தண்ணியை கொடுக்கல இல்லைங்களா சார்?
அது அந்த டைம் வந்து தண்ணி ட்ரைக்கிங்க, தண்ணியே சுத்தமாக இல்லை.
அது ஆ ம்
கிணத்துல ரெண்டு கிணறுலையுமே தண்ணி இல்லை, போர் இல்லை, ரெண்டு கிணறு தான் இருக்கு, கிணத்துலயும் தண்ணி இல்லை.
ம் ம்
ஆனால் நாற்பது நாள் ஐம்பது நாள் தண்ணி கட்டாமையே மூணு டைம் கட் கட் வாழை கட் பண்ணோம். அது எடை நல்லா வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ அப்பவும் எடை வந்துச்சு.
சார் நாற்பது நாற்பது தண்ணியை கொடுக்காம சார் உண்மைங்களா இது?
தண்ணியே உண்மை,
நாற்பது நாற்பத்தஞ்சு தண்ணியை விடல, மழையும் பெய்யல சார்.
தண்ணியே மழையும் பெய்யல.